ஹாய், நானும் வந்துட்டு நல்ல பிள்ளையா சமத்தா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆன்மீகம் அறிவியல்னு திரும்ப திரும்ப பேச வேண்டாம் அப்படின்னுட்டு ஆல்ரெடி நம்ம பேசிட்டோம். ஸோ அகைன் அகைன் அதை பத்தியே நம்ம டாபிக் வேணாம் நான் யோசிச்சாலுமே இன்னைக்கு நான் அதை பேசுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வருது. சரிங்களா? நான் ரொம்ப யோசனை பண்ணி தான் சரி பேசலாம் அப்படின்னுட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவை. அது எதை பத்தி அப்படிங்கிறத வந்து நீங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ள போகலாம். யூடியூப் ஸ்க்ரால் பண்ணும்போது ரேண்டம் வீடியோஸ்ல நமக்கு காட்டின ஒரு வீடியோ நான் பார்த்தது. அதை பத்தி நம்ம பேசாம இருந்தா தப்பாயிடும் அப்படிங்கிற அந்த ஒரே நோக்கத்துக்காக தான் இப்ப வந்து நான் இந்த வீடியோவே பண்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, மதிவதனி அப்படின்னுட்டு ஒரு பொண்ணு, அது மேக்சிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா தீகா, அப்புறம் வந்து கடவுள் மறுப்பாளர் பிளஸ் வந்து பெரியாரோட கொள்கைகளை வந்து அவங்க ஃபாலோ பண்றாங்க. சரிங்களா? இப்ப அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட், அதுக்குள்ள எல்லாம் நம்ம போல. இப்ப எனக்கு எங்க பிரச்சனை வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீடியோவை நான் முழுசா பாக்குறேன். அது ஒரு fifteen thirteen to fifteen minutes video மாதிரி இருந்துச்சு. நான் லாஸ்ட் வீடியோலயே சொல்லியிருந்தேன், ஆன்மீகம் சார்ந்த மக்களை வந்து எப்பவுமே ஊன் பண்ணி அவங்கள டார்கெட்டா வச்சு ஒரு இழிவாவும் நக்கலாவும் ரொம்ப ஈஸியா அந்த டார்கெட்டட் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தன் அறிவாளிகள்னு நினைச்சுக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல வந்து பகுத்தறிவாளர்கள், விஞ்ஞானிகள் எல்லாருமே அப்படிதான் பேசுறாங்க. அதை பண்ணாதீங்க, உங்களை நாங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், எங்களை நீங்கள நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிதான் நான் லாஸ்ட் வீடியோ பேசியிருந்தேன். ஆனா அந்த பொண்ணு அந்த வீடியோல பேசின கருத்துல எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பேச கூப்பிட்டுருக்காங்க. பெரியார் பர்த்டே வந்து செப்டம்பர் செவன்டீன் வந்துச்சு அப்படின்னா உங்களை கூப்பிட்டாங்கன்னா நீங்க போய் பெரியாரை பத்தி பேசுங்க, பெரியார் சொன்ன பொன்மொழிகளை பத்தி பேசுங்க, அவர் வந்து ஒரு பகுத்தறிவு பகலவனா இருக்கிறவரை பத்தி நீங்க பேசுங்க. இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு அவர் சொன்ன விஷயங்கள் எதெல்லாம் நல்லதா உங்களுக்கு தோணுதோ அதை சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம போன வேலையை விட்டுட்டு இந்த தேவையில்லாத ஆணிகள்னு சிலது இருக்கும். இவங்க என்ன பண்றாங்க, சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஸ்பேஸுக்கு போனதை பத்தி ஸ்டார்ட் பண்றாங்க. நான் கூட என்னடா இவங்க சுனிதா வில்லியம்ஸ்ன்னு ஆரம்பிக்கிறாங்க, சரி பரவாயில்ல ஏதோ அப்படின்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலி அந்த வீடியோ நான் பார்க்கும் பொழுது கூட ஏதாவது அந்த மகாவிஷ்ணு தம்பியை பத்தி ஏதாவது தான் பேச போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு போனேன். ஏன்னா தம்ப்நெயில்ல அந்த மாதிரி தான் இருந்தது அந்த போட்டோஸ்லாம். பார்த்தா அவங்க வந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அதை ஸ்டார்ட் பண்ணல. சரி நம்ம தப்பா நினைச்சிட்டோம் போல, ஜட்ஜ்மெண்ட்லாம் இருந்துட்டோமோ நான் நினைச்சா அவங்க சொன்ன விஷயம் பாருங்க, எந்த அளவுக்கு கடவுள் மறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்றவங்க ஒருவேளை அந்த ஒரு அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தானே பதம், அந்த மாதிரி அவங்கள மாதிரிதான் கடவுள் மறுப்பாளர்கள் எல்லாருமே இருப்பாங்களோ, இந்த அளவுக்கா இருப்பாங்க அப்படின்னு என்னை யோசிக்க வச்ச விஷயம் வந்து அதுதான். என்னன்னு பார்த்தா ஸ்பேஸுக்கு சுனிதா வில்லியம்ஸ் போயிருக்காங்க, அவங்க அங்க சேஃபா இருக்காங்க. ஆனா அந்த விண்கலம் கீழே வந்துருச்சு. நெக்ஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தோட ஃபிப் எண்ட்லயோ ஃபிப் மிட்லயோ அவங்க வந்து லேண்ட் ஆயிருவாங்கிறத வந்து ஒரு வீடியோ எங்கேயோ பார்த்துருக்காங்க, போஸ்ட் ஆர் சம்திங் ஏதோ ஒண்ணு. அதுல யாரோ ஒருத்தர் thank God அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டாங்களாம்.
இதுக்கு அந்த பொண்ணு தேவையில்லாம மகாவிஷ்ணுவையும் இழுத்து ஏதோ பேசியிருக்காங்க. அதை விட்டுறலாம். மொத்தத்துல அந்த பொண்ணோட டார்கெட் வந்து Mahavishnu and spirituality based people, இவங்களை வந்து ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டு நாங்க தான் எல்லாமே அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக யாரோ ஒருத்தர் அவங்க நம்பிக்கை சார்ந்து அந்த கமெண்ட்ல thank காட்னு போட்டதுனால உனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு எனக்கு தெரியலமா, நீங்க வந்து அப்படி பேசி இருக்க கூடாது, சரிங்களா? அது வந்து அதுக்கு அவங்க சொல்றாங்க, அதை அதை அதோட முடிக்கல. இப்ப கடவுள் இருந்திருந்தா கேட்டிருப்பாராம், நானா சுனிதா வில்லியம்ஸ வந்து அனுப்புனேன், நானா சுனிதா வில்லியம்ஸ் அது வரைக்கும் அங்கேயே இருக்க சொன்னேன், எனக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, ஏன் தேவையில்லாம என்ன இழுக்கிறீங்க அப்படின்னு கடவுள் வந்து இந்த இந்த பொண்ணுகிட்ட கேட்டிருப்பாங்களாம். ஐ மீன் இந்த பொண்ணுன்னா அவங்க சொல்றாங்க, பொதுவா சொல்றாங்க இன் ஜென்ரல், கடவுளே வந்து கேட்பாரு, இவங்க அந்த அளவுக்கு இருக்காங்க ஒரு பகுத்தறிவு இல்லாம அப்படின்னுட்டுலாம். முதல்ல பேசிக்கா நான் திரும்ப எனக்கு ஆன்மீகம்லாம் பத்தி பேசுறதுக்கு வந்து எனக்கு உங்களுக்குலாம் சொல்லி புரிய வைக்கிற அளவுக்கு எனக்கும் அறிவு கிடையாது, அதுக்கான டைமும் நமக்கு கிடையாது. ஏன்னா வந்து அதெல்லாம் லாங் ப்ராசஸ் நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம். இருந்தாலும் பேசிக்கான ஒரு சில விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இப்ப பெரியார் சொன்னதெல்லாம் என்ன, பொண்ணுங்க வந்து படிக்கணும், ஈக்குவாலிட்டி எல்லாருக்குமே இருக்கணும், எல்லா காஸ்ட் பீப்புள்ஸுக்குமே அந்த பீப்புளுக்குமே ஈக்குவாலிட்டி இருக்கணும், கோவிலுக்குள்ள எல்லாரும் போகணும் வரணும். அப்புறம் வந்து அந்த பொண்ணுங்களை வந்து சமையலறை அப்படி இப்படின்னு வச்சுக்காம அவங்களும் படிக்கணும் அப்படின்னாங்க. அஹ் ஜாதி வேற்றுமை இருக்கக்கூடாது, உயர்ந்த ஜாதி கீழ் ஜாதி அப்படி எல்லாம் ஒண்ணு இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. கோயிலுக்குள்ள இவங்கெல்லாம் தான் போகலாம், வாசல் வரைக்கும் தான் இவங்களுக்கு அலௌடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிறைய இந்த மாதிரி, சரிங்களா, அவங்க பெண்கள் சார்ந்து அந்த வந்து யாரெல்லாம் ஒடுக்குனாங்க அதெல்லாம் சார்ந்துதான் அவரோட அந்த அந்த ரெவல்யூஷன் அப்படிங்கறது அந்த காலத்துல வந்து அப்படிதான் ஆரம்பிச்சது. அவர் என்ன நினைச்சிருக்கிறாரு, நான் பெரியார் பாயிண்ட் ஆஃப் வியூல இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க, அந்த சாமியை கும்பிடணுன்றாங்க, ஆனா வந்து இப்படி கஷ்டப்படுற எல்லாரும் ஈக்குவல்னு சொல்லாத ஒரு சாமி எதுக்கு இருக்கணும் அப்படின்றத வந்து அவர் கேட்கிறார். அது எப்படி சொல்றாரு, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லைன்னு அவர் சொல்லிட்டாராம். அதனால இவங்களும் இருந்துட்டு கடவுள் இல்லவே இல்லைன்னு புடிவாதமா நிக்கிறாங்க. அவங்க அவ்வளவு புடிவாதமா நிக்கிறதுல எனக்கு பிரச்சனை கிடையாது, என்னோட கடவுளை நீங்க நம்புங்க, என்னோட சிவனை, என் முருகனை, என் ஜீசஸ், அல்லாவை, அப்புறமா ஜெயினிசம், புத்திசம், இப்படி எல்லா மதத்தையுமே தயவு செஞ்சு நீங்க நம்புங்க அப்படின்னுட்டு மதங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ற எக்ஸிக்யூட்டிவ் வந்து ஸ்பிரிச்சுவல் பீப்புள் கிடையாது. ஏன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி வேற, ரிலீஜியஸ் வேற, இது கூட உங்களுக்கு புரியல அப்படிங்கிறது எனக்கு இது நல்லா தெரியுது, சரிங்களா? பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க, புனஸ்காரம் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதாவது அங்க எங்கேயாவது போய் பரிகாரம் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டுலாம் எனக்கு வந்து கேட்க கேட்க அந்த வீடியோல வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இவ்வளோ ஒரு இக்னோரன்ஸ் வந்து இவ்வளோ இருக்குமா, இவ்வளோ படிச்ச பொண்ணுகிட்ட இப்படி ஒரு இக்னோரன்ஸ் இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு தான் நான் யோசிச்சேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப பெரியார் சொன்ன கருத்துக்கள்ல ஸ்பிரிச்சுவல் பீப்புளுக்குமே எந்த வித தடையும் கிடையாது, எந்த வித இல்ல இல்ல நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ட்டு இப்போ எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, சரிங்களா? இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஜாதி வேற்றுமை, எல்லா மக்களும் எல்லா பக்கமும் போலாம், உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க கிடையாது அப்படிங்கிறது இப்ப எல்லா இடத்துலயும் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி எல்லாருமே ஒத்துப்பாங்க, ஆமாங்க கரெக்ட் தான், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னுட்டு. இது வந்து இன் ஜென்ரல் டாபிக். இதுல எங்க ஆன்மீகம் வந்தது? ஆனா நீங்க ஆன்மீகம் அப்படின்னாலே ஒரு கடவுளை உள்ள கொண்டு வரீங்க, அந்த கடவுளோட வழிபாட்டு முறையை கிண்டல் பண்றீங்க, அதை யாரு பண்றாங்களோ அந்த குரூப் ஆஃப் பீப்புளை வந்து நக்கல் அடிக்கிறீங்க. எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது மதிவதனி. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ரிலீஜியஸ் அப்படிங்கிறது வேற. ரிலிஜியன் அதாவது பிறந்ததுல இருந்தே ஒருத்தர் ஒரு ரிலிஜியன் ஃபாலோ பண்ணிட்டு அதுல வர்றதை நம்பிட்டு அதுல வர மூட நம்பிக்கைகளோ இல்ல அவங்களுடைய நம்பிக்கைகளோ ஏதோ ஒண்ணு ஃபாலோ பண்ணிட்டு கடைசி வரைக்கும் அதே மதத்துல இருந்து சாகுறாங்க அப்படின்னா தப்பு கிடையாது. அவங்க மதத்தை போற்றி பாதுகாக்கிறாங்கனாலும் தப்பு கிடையாது. ஆனா என் மதம் தான் பெருசு, அடுத்தவன் மதம் வந்து என்னோடதை விட பெருசு கிடையாது அப்படின்னுட்டு அந்த இடத்துல அந்த ஈகோ வருது இல்லைங்களா, அது தப்பு. ஒரு மதத்துல இருந்து இன்னொரு மதத்துக்கு மாறுறது, அப்படியே மாறி மாறி போறது, போயிட்டு இதை விட அதை கம்பேர் பண்ணி இது சூப்பர் அது சூப்பர் அப்படின்ட்டு நம்ம ஏதோ கடைக்கு போய் ட்ரெஸ் செலக்ட் பண்ற மாதிரி சொல்றது, அது கூட தப்பு தான். இதெல்லாம் யார் பண்ணுவாங்கன்னா ரிலீஜியஸ் பீப்புள். அதுவுமே தப்பான்னு கேட்டா ஏன் அப்படி ஒரு ஒரு மதத்துக்கு போறாங்கன்னா, எந்த கடவுள் நமக்கு உதவி பண்ணுவாரு, நான் இவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன், யாராவது ஒருத்தர் எனக்கு உதவி பண்ணிட்டாங்கன்னா நான் லைஃப் வந்து நான் நல்லா லீட் பண்ணுவேனே, நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேனே, எனக்கு ஏதாவது ஒரு கடவுள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னுட்டு அந்த மதம் மாறுறவங்க கூட அவங்களோட லைஃப் வந்து பெட்டர்மெண்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போவாங்க. இதெல்லாம் விட்டுருங்க. ஸ்பிரிச்சுவல் பேஸ்ட், முதல்ல உங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டினாவே என்னன்னு தெரியாது. உங்களோட பேச்சு இனிமே எந்த ஸ்டேஜுக்கு போனீங்கனாலும் யாரு மைக்கு கொடுத்தாலும் வாங்கிட்டு பெரியாரை பத்தி மூணு மணி நேரம் பேசுங்க, பத்து மணி நேரம் பேசுங்க, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, உட்காந்து நாங்களுமே கேட்போம். அதை அதை தாண்டி ஒரு வார்த்தை கூட கடவுளை வந்து இழுத்து தேவையில்லாம இழுக்காதீங்க. முதல்ல இதுல எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க, யாரெல்லாம் ஸ்பிரிச்சுவாலிட்டியை நம்புறீங்க, யாரெல்லாம் வந்து ஒரு ஆற்றல் இருக்கு, கண்டிப்பா நம்மளை மீறின ஒரு ஆற்றல் நம்மளை இயக்கிக்கிட்டே இருக்குன்னு யாரெல்லாம் நம்புறீங்களோ உங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், கடவுள் மறுக்கிறவங்க ரொம்ப இன்செக்யூர்டா இருக்காங்க. எப்பவுமே அவங்க வந்து இன்செக்யூர்டாவே தான் ஃபீல் பண்றாங்க. அதனாலதான் திரும்ப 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 ஒரு விஷயத்த இல்ல இல்ல அதை பண்றவங்க எல்லாம் பொய், அவங்க எல்லாம் ஏமாத்துறவங்க, போலி சாமியார் அது இதுன்னு விடாம ஏன் சொல்றாங்கன்னா, அவங்க அவங்களோட நிலையில இருந்து தடுமாறுறாங்க. தன்னோட நிலை மேல அவங்களுக்கே ஒரு சந்தேகம். நம்ம ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டே இருக்கணும், திரும்ப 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 சொல்லணும், அடிமேல் அடி வச்சு அம்மி நகர்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து மக்கள் வந்து கடவுள் இல்லை அப்படின்னுட்டு அதுல இருந்து வெளில வருவாங்க அப்படின்னு ரொம்ப ஆழமா நம்புறாங்க. ஆனா அந்த நம்பிக்கை வந்து கண்டிப்பா வேஸ்ட் ஆஃப் டைம். நிறைய பேருக்கு வந்து இங்க உண்மைங்கிறதெல்லாமே தெரியும், சரிங்களா? நீங்க என்னதான் காட்டு கத்து கத்துனாலும் உங்க பேச்சை எந்த குரூப் கேக்குறாங்களோ அவங்கள்ட்ட மட்டும்தான் நீங்க பேசுறது செல்லுபடி ஆகும். சோ இனிமே ரிலீஜியஸையோ ஸ்பிரிச்சுவாலிட்டியோ இழுக்காதீங்க. நீங்க எதை பத்தி பேசலாம்னா ஜாதி மதத்தை பத்தி பேசுங்க. அப்புறம் நிறைய இருக்கு பேசுறதுக்கு. ஏன் வந்து இந்த கொல்கத்தால மௌமிதா அப்படின்ற ஒரு பொண்ணோட வீடியோஸ் பத்தி நீங்க ஏதாவது இதுக்கு முன்னாடி பேசியிருக்கீங்களான்னு பார்த்தேன். அப்கோர்ஸ் நானும் பேசினது இல்லை. ஏன்னா எனக்கு என்னோட கேரக்டருக்கு என்னால வந்து இப்படி எத்தனை பேருக்கு பேசுறதுன்ட்டு என்னால மனசார ப்ரே தான் பண்ணிக்க முடியும். ஏன் இப்படி நடக்குது, ஏன் இந்த மாதிரிலாம் நம்ம நாட்டுல நடக்குது, அதை பத்தி எல்லாம் பேசினா ரொம்ப சீரியஸா இருக்கும் நமக்கு. அது அதை ஆஸ் அ உமனா நம்மளால வந்து அதை அக்செப்ட் பண்ண முடியாது, டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியாத மாதிரியான ஒரு எப்படி சொல்றது. அப்படி ஒருத்தன் ஒரு பொண்ணை கொல்றான் அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு ஒரு சாடிஸ்ட்னு கூட சொல்ல முடியாது, அவன் ஒரு மென்டலி சேலஞ்சு அவன். அப்படி ஒரு மென்டலி சேலஞ்சு சொசைட்டில நம்ம இருக்கோம் அப்படின்னா, அப்படி ஒரு சொசைட்டியை ஒரு நல்ல பாத்துக்கு கொண்டு வரணும்னா ஒரு ஒழுக்கம், ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிறது அங்க தேவை. இப்படி எல்லாம் தான் இருக்கணும், இதெல்லாம் தான் பண்ணணும், இதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்றது இருக்கணும். அதை சொல்லி கொடுக்கறது தான் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஆனா நீங்க அதை தடுக்கிறீங்க. அதை தடுத்து நிறுத்திட்டு இன்னும் சாவுங்கடா, இன்னும் நிறைய பேர் இப்படி வந்து வாங்க, இப்படி சைக்கோவா உருவாகி நீங்க எல்லாம் என்ன வேணா பண்ணுங்க, நீங்க ரொம்ப பகுத்தறிவோட இருங்க. எங்கெல்லாம் பகுத்தறிவு வேலை பார்க்குமோ அங்க மட்டும்தாங்க பார்க்கணும். நீங்க சொல்ற பகுத்தறிவெல்லாம் எல்லா இடத்துலயுமே ஒர்க் அவுட் ஆகாது, புரியுதுங்களா? அப்புறம் நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த வீடியோல அப்பா இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க, அதுக்கு சாரி. ஆனா அதுல நீங்க என்ன மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா, பெரியார் சொன்னதை கேட்டனால நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆயிட்டேன். ஒருவேளை இந்த சாமி கும்பிட்டு அப்பா வந்துருவாரு அப்படி இப்படின்னு நான் சாமி கும்பிடுறவங்க மாதிரி கடவுளை நம்புறவங்க மாதிரி என் லைஃபை நான் வந்து அதை நம்பி என் லைஃபை நான் போக்கடிச்சுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப வரைக்கும் நம்ம இந்தியன் கல்ச்சர்ல சரி வேணாம், தமிழ்நாட்டுல சவுத் இந்தியா கல்ச்சர்ல பாத்தீங்கன்னா யாருமே மம்மிஃபைட்லாம் பண்ணி வைக்கிறது கிடையாது. என் அப்பாவோ என் தாத்தா என் பாட்டி என் அம்மா அப்படின்னு யாராவது செத்துட்டாங்கன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டியை நம்புறவங்களோ எந்த மதத்தை சார்ந்தவங்களோ அந்த பாடியை டெட் பாடியை வந்து மம்மிஃபை பண்ணி வச்சுட்டு இவங்க இனிமே வரப்போறாங்க பிறந்து, அதனால அவங்களுக்கு உண்டான திங்ஸ் அவங்க யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் அப்படி அப்படியே வச்சுக்கணும், அவங்க வந்து அதையே யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்ட்டு நம்புற அளவுக்கு முட்டாள்தனமா நம்ம இங்க இல்லை. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் அப்படிதான் இருக்கு. ஸோ நீங்க எதை பேஸ் பண்ணி அவங்க உயிரோட வந்துருவாங்க, அவங்க திரும்ப வந்துருவாங்க நீங்க சொன்னீங்க அப்படிங்கறது எனக்கு தெரியல. அப்படி ஒருத்தர் யாரோ ஒருத்தர் நம்புறாங்க அப்படின்னா அவங்க உயிரோட வந்துருவாங்கன்னு எந்த ஒரு முட்டாளுமே நம்ப மாட்டாங்க. ஒன்ஸ் ஒரு உயிர் உடம்புல இருந்து போயிடுச்சுன்னா போனது போனதுதான், அது திரும்ப வரணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து அது நம்ம கையில இல்லை. ஆனா வரமாட்டாங்க, ninety nine point nine percent வரமாட்டாங்க. அது கூடவா தெரியாது ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி. அப்புறம் வந்து சாமி கும்பிடுறவங்களுக்கு செத்து போனா உயிரோட வரமாட்டாங்கிறது கூட தெரியாது எங்களுக்கு. அதை கூட நீங்க தான் சொல்லி கொடுத்துருக்கீங்க இல்லையா? எனக்கு தெரியல, பெரியார் தான் வந்து முதல் முறையா சொல்லி கொடுத்துருக்காரு ஒருத்தருக்கு. ஏமா இறந்தவங்க எல்லாம் வரமாட்டாங்க, நீங்க அவங்கள நினைச்சிட்டு சாமி கும்பிடுறதை விட்டுருங்க, அவங்களுக்காக படையல் போடுறதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு. அதுக்குள்ள எல்லாம் நீங்க ஏன் வரீங்க? உங்களை வந்து யாராவது கேட்டாங்களா ஏன் நீங்க கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க, ஏன் வந்து நீங்க பொட்டு வைக்க மாட்டீங்க, ஏன் பூ வைக்க மாட்டீங்க, ஏன் கோயிலுக்கு போக மாட்டீங்கன்னு உங்களை யாராவது வந்து டார்ச்சர் பண்றாங்களா? எந்த ஸ்பிரிச்சுவல் பேஸ்ட் பீப்புள் ஆவது ஏதாவது ஒரு மீட்டிங்ல கடவுள் மறுப்பாளர்களை பத்தி தவறா ஊன் பண்ற மாதிரி பேசி நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனா திரும்ப திரும்ப நீங்க பண்றதுலயே நீங்க ரொம்ப இன்செக்யூர்டா இருக்கீங்க, உங்களோட மனதளவுல மெச்சூரிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. நீங்க பிராக்டிக்கலா இருக்கீங்களா? இருங்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, நீங்க இந்த அளவுக்கு பேசி ஒண்ணுமே இல்லை, எவன் வேணா எப்படி வேணா வாழலாம், பகுத்தறிவுங்கிற பேர்ல ஒருத்தனோட லைஃபை எப்படி வேணா அவன் கொண்டு போலாம், நம்மளை கேட்க எவனுமே இல்லடா அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் உங்ககிட்ட இருக்கு. உங்கள மாதிரி கடவுள் மறுப்பாளர்கள் அண்ட் பெரியாரிசம் பேசுறவங்க கிட்ட அப்படி இருக்கு. ஒழுக்கம் அப்படிங்கறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? பகுத்தறிவு வேற, மதம் வேற, ஆன்மீகம் வேற. ஆன்மீகவாதிகள்கிட்ட நீங்க போய் இந்த கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, ஆன்மீகவாதிகள்லாம் கோயிலுக்கே போக மாட்டாங்க, சாமியே கும்பிட மாட்டாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? இந்த கோயிலுக்கு போய் இந்த பூஜை பண்ணுங்க, இந்த சாமியை போய் இப்படி கும்பிடுங்க, இங்க போய் இத்தனை மந்திரம் சொல்லுங்க, வரவே வராது. அப்படி ஒரு எண்ணத்துக்கே அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் ஸ்பிரிச்சுவல் பேஸ்ட் ஆன்மீகவாதிகள், ஆன்மாவை உணர்ந்தவங்க ஆன்மீகவாதிகள், மதவாதிகள் கிடையாது. கடவுளை நம்பிக்கிட்டு ஒரு சிலையை வழிபாடு பண்ணி அந்த சிலை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறது வந்து பக்தி மார்க்கம். நீங்க வந்து பக்தி மார்க்கத்துல இருக்கவங்களையும் கிண்டல் பண்றீங்க, அதை தாண்டி ஆன்மீகத்துல இருக்கவங்களையும் கிண்டல் பண்றீங்க. ஆனா இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நீங்க இன்னும் ஜீரோ லெவல்லயே தான் இருக்கிறீங்க. நீங்க பகுத்தறிவு பகுத்தறிவுன்னுட்டு இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க, கருப்பு சட்டையை போடுறதுக்கே ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு. கண்டிப்பா நான் ஒத்துக்கிறேன். அப்கோர்ஸ் நான் வந்து ஹேட்ஸ் ஆஃப் நிஜமாவே. ஏன்னா வந்து ஒரு எதுவுமே இல்லை, நானே தானாவே பிறந்துட்டேன், எனக்கு பேரண்ட்ஸ் எல்லாம் கிடையாது, நான் சுயம்பு மாதிரி நானே வந்துட்டேன், நானே எனக்கு என்ன வளர்த்திக்கிட்டேன், எனக்கு யாருமே பால் கொடுக்கல, எனக்கு யாருமே சாதம் ஊட்டல, எனக்கு யாருமே வந்து சோறு போடல, ஸ்கூலுக்கு அனுப்பல, காலேஜ் படிக்க, எல்லாமே தானாவே நானே, எல்லாமே நானே இப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய கட்ஸ் இருக்கணுமோ அந்த கட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு மீன்ஸ் உங்களை மாதிரி இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. அது எந்த அளவுக்கு முட்டாள்தனமோ அந்த முட்டாள்தனத்தை தான் இப்ப நீங்க ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. கருப்பு சட்டை போட்டுட்டா அப்படின்னா வந்துட்டு அது பெரிய விஷயம் எல்லாம் கிடையாதுங்க. காசு கொடுத்து வாங்கினா கருப்பு சட்டை யார் வேணா போடலாம். கருப்பு சட்டை போட்டா என்ன பேசணும் ஏது பேசணுங்கிறது இருக்கு இல்லைங்களா? நம்ம என்ன வேணா பேசிட முடியாது. அதை போட்டுக்க ஒரு தைரியம் இருக்குன்னா தயவு செஞ்சு போட்டுக்கோங்க, நல்லபடியா பேசுங்க, சந்தோஷமா நீடூழி வாழுங்க. உங்களை வேண்டானே சொல்லல. ஆனா நீங்க போட்டுட்டீங்க அப்படிங்கறக்காக நான் என்ன வேணா பேசுவேன் அடுத்தவன அப்படின்னு சொல்றத வந்து ரொம்ப இம்மெச்சூர்டு. நீங்க வந்து படிச்சிருக்கீங்க, ஒரு ப்ரொஃபஷன்ல இருக்கிறீங்க இல்லையா? சோ அந்த ப்ரொஃபஷனுக்கு ஏத்த மாதிரி அடுத்த ஒரு ஹியூமனை வந்து நம்ம வந்து எப்படி ரெஸ்பெக்ட் டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நடத்தக்கூடாது. பொது இடத்துல போயிட்டு மகாவிஷ்ணுவையும் சாமி கும்பிடுறவங்களையும் ஆன் ஆன்மீகத்துல இருக்கிறவங்களையும் அசால்ட்டா பேசுற அளவுக்கு உங்களுக்கு வயசு அவ்வளோ தெரியுமா? மேபி விட்டுருங்க, வயசு கூட விட்டுருங்க. ஏன்னா வயசுக்கும் அனுபவத்துக்கும் சம்மந்தம் இல்லை. உங்களுக்கு அனுபவம் எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியலையே கடவுள் விஷயத்துல. நீங்க எல்லாரும் நினைச்சு நிறைய பேர் இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, ஆன்மீகம் அப்படின்றவங்க எல்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்காங்களே அந்த பூமர் அங்கிள் பூமர் அங்கிள்னு அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆன்மீகவாதிகளுக்கு எல்லாம் வந்து பேக்கா மாதிரி தெரியுமா, மஞ்ச பைய போட்டு ஜோல்னா பைய போட்டுக்கிட்டு ஒரு மஞ்ச சேலையை கட்டிக்கிட்டு அப்படி இப்படின்னு ஏதோ கோயில் கோயிலா திரியுவாங்க, அதுதான் ஆன்மீகவாதிகள் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாது. கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு இந்த காலத்துல. ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அஹ் கடவுள் இல்லை, நான் அதுல எல்லாம் கோ நான் நானே சும்மா ரெண்டு மூணு பேரை கேட்டிருப்பேன், கோயிலுக்கு போ கோயிலுக்கெல்லாம் போவீங்களா, சாமி கும்பிடுவீங்களா அப்படின்னு நான் கேட்டா உடனே ஐயோ ஆஹ் இப்படி இப்படிதான் அவங்களோட அந்த ரியாக்ஷன் அப்படிதான் இருக்கும். நான் என்னமோ தப்பா கேட்ட மாதிரி, ஓ ஐயோ இவங்கள்ட்ட கேட்கக்கூடாது போலயே, ஐயோ அப்படின்ற மாதிரிதான் நமக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஏன்னா அதெல்லாம் ஒரு சொசைட்டில ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இஷ்யூ வந்து எனக்கு ஒரு பிரச்சனைன்னா அதை நானே பாத்துக்குவேன், அதை நான் போய் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி அவன் யார் எனக்கு தீர்வு கொடுக்கறதுக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறது கரெக்டானா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. எனக்கு ஒரு பிரச்சனை, இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் காசு வேணும், ஆயிரம் ரூபாய் கையில இல்ல, நான் ஒருத்தனுக்கு கடன் கொடுக்கணும், வீட்டு வாசல்ல சண்டை போடுறான், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கும்போது யாரோ ஒருத்தர் எங்கேயோ இருந்து எவன்கிட்டயோ ஒருத்தன் நீங்க கடனே கேட்டுக்கொண்டு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போறான் இந்தாப்பா அப்படின்ட்டு, அவன் கடவுள். நீங்க நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி கோயிலுக்குள்ள இருக்கிற சிலை தான் கடவுள் அப்படி கிடையாது. முதல்ல அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப பிராட் மைண்டா இருங்க. ஓவரா உங்களுக்கு வந்து சட்டம் தெரிஞ்சுட்டா பத்தாது, புரியுதுங்களா? சட்டத்தை, விஞ்ஞானத்தை, அறிவியலை நிறைய எல்லாத்தையும் தாண்டி நமக்கு தெரியாதது எவ்வளோ இருக்கு இந்த உலகத்துல, கண்ணுக்கு பார்க்க முடியாதது இருக்கு. அது எல்லாத்தையுமே நீங்க எப்ப பார்க்க போறீங்க, இல்ல பாப்பீங்களா, அதுவும் எனக்கு தெரியாது. ஆனா நீங்க பேசுறது எல்லாமே எதிரா இருக்கு. ஒரு குரூப்புக்கு வந்து எதிரா நீங்க பேசுறீங்க, அது வந்து தவறு. சோ அதை வந்து தயவு செஞ்சு இனிமே பண்ணாதீங்க, சரிங்களா? நீங்க சொல்ற மாதிரி பெரியாராவது உயர்ந்த ஜாதி கீழ் ஜாதி அப்படின்லாம் நீங்க பாக்காதீங்க, எல்லாத்தையும் சரிசமமா பாருங்க அப்படின்னாங்க. அவர் அப்படி சொன்னனால எல்லாருக்குமே அந்த ஈக்குவல் ரைட்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சது இல்லையா? ஆனா ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் பாத்தீங்கன்னா கொலை பண்ணவன், கொள்ளையடிச்சவன், ரேப் பண்ணவன், திருடினவன் எல்லாத்துக்குள்ளயுமே ஒரு ஆன்மா இருக்கு. அந்த ஆன்மாவை பாக்குறாங்க. அப்போ அவங்க எவ்வளவு உயர்ந்தவங்க, மெச்சூரிட்டியில எவ்வளவு உயர்ந்தவங்களா இருக்கணும்னு நினைச்சு பாருங்க. அதுக்காக அவன் பண்ண தப்புக்கெல்லாம் தண்டனை கொடுக்கணும்னு சொல்றது கிடையாது. அவனுக்கு உண்டான தண்டனைங்கிறது கிடைச்சுதான் ஆகணும். ஆனா எல்லாருமே சரிசமம் அப்படிங்கிறத பெரியார் மட்டும் இல்ல, ஆன்மீகவாதிகளும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆன்மீகத்துக்கு வரவங்க அகைன் சொல்றேன், படிக்காத முட்டாள்கள் ஆன்மீகத்துல இல்ல. படிச்சு மெத்த படிச்ச மேதாவிகள்லாம் வந்து புத்திசாலித்தனமா பேசுறாங்க. அவங்கெல்லாம் வந்து கடவுளை எதிர்க்கிறவங்க தான் வந்து ரொம்ப படிச்சவங்க அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இங்க யாருமே படிக்காம எல்லாம் உட்காந்துருக்கல. நான் பாத்தீங்கன்னா நான் ஒரு ஒருத்தர் கமெண்ட் கூட கேட்டிருந்தாரு, சயின்டிஸ்ட் பத்தி பேசியிருந்தாரு. நீங்க வந்து அவருக்கு நன்றி சொல்லுங்க, போலியோ வேக்சின் கண்டுபிடிச்சவர் அவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லிக்கணும். நான் வந்து எம்எஸ்சி எம்ஃபில் மைக்ரோபயாலஜி படிச்சிருக்கேன். சயின்டிஸ்ட்டை பத்தியும் ஒரு நோய்க்கு உண்டான கிருமிய பத்தியும் அந்த கிருமிக்கு என்ன மெடிசன் கொடுக்கணும், அப்படி வந்து ஏதாவது ஒரு கிருமி வந்ததுன்னா நம்ம உடம்புல என்னெல்லாம் வரும் அப்படிங்கறத பூராமே நான் படிச்சிருக்கேன். ஆறு வருஷம் உட்கார்ந்து படிச்சு சயின்ஸ்ல இருந்து சயின்டிஸ்ட்ல இருந்து புது புது கண்டுபிடிப்புல இருந்து, அதாவது விஞ்ஞானம் டைரக்டா எனக்கு வந்து அறிவியலோட கான்டாக்ட் எனக்கு இருக்கு, புரியுதுங்களா? இப்போ ஒரு பிகாமோ இல்ல வந்துட்டு வேற ஏதாவது பிஏ இங்கிலீஷு, பிஏ தமிழ், இல்ல வந்து ஏதாவது லிட்ரேச்சர்ஸ் இந்த மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல. நான் டைரக்டா நுண்ணுயிரியல் படிச்சிருக்கேன். மைக்ரோஸ்கோப் வச்சு ஒரு கிருமியை பார்த்து அது என்ன கிருமி, அதுக்கு என்ன வந்து பிரச்சனை, அது நம்ம உடம்புல வந்தா உடம்புல என்ன பிரச்சனை வருங்கிற அளவுக்கு படிச்சுட்டு வந்திருக்கேன். நான் சொல்றேன் அப்படிங்கறதுனால நானே சொல்றேன்னா கிடையாது.
அறிவியல் இருக்கு இல்லைன்னா நாங்க எப்பவுமே சொல்ல மாட்டோம். ஆனா அந்த தைரியம் உங்களுக்கு இருக்கா? ஆன்மீகவாதி கிட்ட போய் நீங்க கேளுங்களேன், அறிவியல்லாம் ஒன்னும் சுத்த வேஸ்ட் அப்படி இப்படின்னீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க அறிவியல் இருக்கு, அதெல்லாம் அப்படி அப்படி சொல்லக்கூடாது. அறிவியல்ங்கிற ஒரு விஷயத்தினால எவ்வளோ மக்கள் பலன் அடைச்சிரு பலன் அடைஞ்சிருக்காங்கிறத அவங்க ஒத்துப்பாங்க. ஆனா நீங்க ஒத்துப்பீங்களா? இப்போ ஒருத்தருக்கு உடல்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த உடல்ல ஏற்படக்கூடிய அந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனா இருக்கலாம், இல்ல வந்து செல் மல்டிப்ளிகேஷன் what ever ஜெனட்டிக்கா இருக்கலாம், என்னவா இருந்தாலும் அதுக்கு உண்டான ஒரு மருந்தை ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா அவரை நம்ம சயின்டிஸ்ட்டுங்கிறோம், டாக்டருங்கிறோம், என்னென்னமோ சொல்றோம். அவர்னாலதான் என் லைஃப், அதாவது கடவுள்ன்றோம், டாக்டர் வந்து கடவுள் தான் எனக்கு, அவர் தான் என்ன உயிரை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த வெளியே தெரியிற உடம்பு சரி பண்றதுக்கே நம்ம அவ்வளவு மரியாதை அந்த ஒரு மனுஷனுக்கு அந்த டாக்டர் கொடுக்குறோம், அந்த சயின்டிஸ்ட் கொடுக்குறோம்னா, நீங்க மனசு சரியா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உடம்பு நல்லா இருக்கும். உங்களோட மனம் எதை ஆழ்ந்து நினைக்குதோ, உங்களோட மனம் எதுல ஃபோக்கஸ்டா இருக்கோ அதை வந்து நீங்க புற உலகத்துல ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. அது what ever maybe நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம். சோ உங்களோட மைண்டையே ஒருத்தன் சரி பண்ணி கொடுக்குறான் உங்களுக்கு, சரிங்களா? நீங்க வந்து இப்படி இருங்கப்பா, இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா தான் உங்க லைஃப்ல வந்து ப்ராப்ளம்ஸ் வருது, நீங்க இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இனி வராது அப்படின்னுட்டு இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில ஆன்மீகத்துல ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களும் சரி, ரொம்ப தெரிஞ்சவங்களும் சரி, எல்லாருமே உங்களோட மனம்ங்கிற விஷயத்த வந்து சரி பண்ணி தராங்க. அப்ப அவங்கெல்லாம் எந்த ரேஞ்சில நீங்க வச்சிருக்கணும்? அப்ப இதுல வந்து எனக்கு நிறைய டவுட்ஸ் வருது. ஆனா நம்ம நிறைய பேசிட்டே இருந்தோம்னா இது வளவளன்னு போயிட்டே தான் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஆன்மீகமா அறிவியல் அப்படிங்கிறத வீடியோ வந்து இதோட ஸ்டாப் பண்ணிட்டு I think நம்ம அகைன் ரெகுலரா நம்மளோட ரொட்டீன் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ளேயே போவோம். தயவு செஞ்சு அகைன் நான் ஒரு நோட் சொல்றேன்ப்பா, ஆன்மீகம்ங்கிறது இருக்கு, கடவுளுங்கிறத வந்து யார் யார் அது, எவள் எவன் அதெல்லாம் கிடையாது. அது ஒரு ஆற்றல் கண்டிப்பா இருக்கு, அதோட நிறுத்துங்க. இந்த மாதிரி ஆளுங்களோட வீடியோஸ் நீங்க நிறைய பார்த்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்ல உங்களுக்கே ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் வந்துரும். ஸோ அதெல்லாம் விட்டு தள்ளிட்டு இன்னையில இருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. Thank you.